கேப்டன் வர்றதை பார்த்த அத்தனை பேரும் பயந்து ஓடினாங்க. கிட்டத்தட்ட ஒரு சிங்கம் வேட்டைக்கு போனா எப்படி கிளம்பி போகுமோ அந்த மாதிரி கண்ணு செவக்க நரம்பு துடி துடிக்க, தமிழன்னா இவங்களுக்கு என்ன இழிச்சவாயனா போச்சா அப்படின்னு சொல்லி கேட்டு அடிக்க போனாருன்னு அந்த எழுத்தாளர் சொன்னாங்க. வாட்டாள் நாகராஜ் கேப்டனை பார்த்து பயந்து ஓடினாராம். அதுக்கு அடுத்த நாள் காலையில ஷூட்டிங் ஆரம்பிக்கும் பொழுது பாரதிராஜா சார் எதுக்கு வம்புன்னு நினைச்சு கிளாப் போர்டுல இருந்து தமிழ் செல்வன் அப்படின்ற அந்த பேரை எடுத்துட்டாராம். பேர் இல்லாம நம்ம ஷூட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்த கேப்டன் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. தமிழ் செல்வன் பேர் இல்லாம நாங்க இங்க ஷூட்டிங் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணுனா இந்த படத்துல நான் நடிக்க மாட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாம தமிழுக்காகவும் தமிழனுக்காகவும் எதிர்த்து நின்னவர் தான் நம்ம கேப்டன். அது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அங்க முதல் ஆளா நின்னு தமிழனுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறவர் நம்ம கேப்டன் தான். தமிழனுக்கு எதிராக நடக்கிற தப்ப தட்டி கேட்கிற ஒரே ஆளா கேப்டன் இருந்திருக்காரு. இதை பார்க்கும்போதுதான் இவர் ஏன் நம்ம தமிழ் இனத்துக்கு தலைவனா வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் நம்ம எல்லாருடைய மனசுலயும் தோணுச்சு அப்படின்னு சொல்லி அந்த எழுத்தாளர் சொன்னாரு. அடுத்தடுத்த காலகட்டத்துல திரையுலகமும் கேப்டன் அப்படின்னு சொல்லி கொண்டாடுச்சு. தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவரானார். இவருடைய செயல்பாடுகளையும் கடன் அடைக்கிறதுக்காக இவருடைய முயற்சிகள் மேற்கொண்ட விஷயங்களையும் பார்த்து இன்னைக்கும் நிறைய பேர் ரொம்ப பெருமையா பேசிட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முன்னணி நடிகராகவும் மக்கள் மனசுல நீங்காத இடமும் பிடிச்ச நம்மளுடைய மாஸ் ஹீரோவாகவும் வலம் வந்த நடிகர் தான் நம்மளுடைய கேப்டன். ரஜினி மற்றும் கமலஹாசனுக்கு போட்டியா தமிழ் சினிமாவில் ஜொலித்த நடிகர் நம்மளுடைய கேப்டன் அவர்கள். அதே நேரத்துல அவங்க கிட்ட சிறந்த நட்புறவுலையும் இருந்து வந்திருக்காரு. அதை தொடர்ந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் தலைவராக இருந்த நடிகர் சங்கத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு கேப்டன். அவர் தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பின்னாடி தான் தெரியுது நடிகர் சங்கம் மிகப்பெரிய கடல்ல தவிச்சிட்டு வர்றது அப்படிங்கிறதும், இன்னும் கொஞ்ச நாட்கள்ல கடனால் சங்கம் இருந்த இடம் தெரியாம அழியக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது அப்படிங்கிறதும் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கேப்டன் நடிகர் சங்கத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சாரு. அதுக்காக பல யோசனைகளை பலர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு இறுதியா ஒரு முடிவுக்கும் வராரு. நடிகர்கள்ல கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலமா வரக்கூடிய வருமானத்தை வச்சுக்கணும், நடிகர் சங்கத்தின் கடனை அடைச்சு இந்த சங்கத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான் அது. அதை அடுத்து தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரியான நாடுகள்ல கலை நிகழ்ச்சிகளை நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்காக பல நடிகர்கள் மற்றும் நடிகர்கள் கிட்ட ஒப்பந்தம் வாங்கக்கூடிய முயற்சியில கேப்டன் இறங்கினாரு. நடிகர் நடிகையர் கிட்ட இந்த கலை நிகழ்ச்சிக்கு ஒப்புதல் வாங்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால யார் யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி வழிக்கு கொண்டு வந்தாரு. சிலர் இந்த கலை நிகழ்ச்சிக்கு வரலனா நடிகர் சங்க உறுப்பினர்ல இருந்து நான் தூக்கிடுவேன் அப்படின்னு கூட தைரியமா சொன்னாரு. சிலர் அவர் கேட்டதும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த நேரத்துல இந்த நிகழ்ச்சிகள்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கலந்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ரஜினி சாருடைய வருகையால அதிக கூட்டம் கூடும், நல்ல வசூலும் கிடைக்கும். இது மூலமா கடனை நம்ம ரொம்ப சீக்கிரமே அடைச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் கேப்டனுடைய மனசுல தோணுச்சு. ஆனா அவரு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இந்த நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு விஜயகாந்த் நாளைக்கே நம்மளுடைய ரஜினி சாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தாரு. அதன்படி அடுத்த நாள் நடிகர் ரஜினி சாரை நேர்ல சந்திக்க வர்றதா சொன்ன விஜயகாந்த் சொல்லி போய் பார்த்திருக்காரு. விஜயகாந்த் மற்றும் அவரோட கலை நிகழ்ச்சி விழா நடத்தக்கூடிய உறுப்பினர்கள் வருகை தர்றதை தெரிஞ்சு கொண்ட நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் தன்னுடைய வீட்டு வெளியில வந்து அவங்களுக்கு நல்ல வரவேற்பையும் கொடுத்தாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச நடிகர் விஜயகாந்த் உள்ள செல்லாம முற்றத்திலேயே உட்காந்துக்கிட்டாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரஜினி சார், விஜய் விஜய் ப்ளீஸ் எழுந்துருங்க, உள்ள உட்காரலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாராம். அதுக்கு கேப்டன், நம்ம நடிகர் சங்கம் கடன்ல மூழ்கக்கூடிய நிலைமையில இருக்கு, இதுக்காக மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான நாடுகள்ல கலை நிகழ்ச்சி நடத்த நாங்க ஒரு முடிவு செஞ்சிருக்கோம், அதுல நீங்க கலந்துக்கணும், அதுக்கு சம்மதம் கொடுத்தா மட்டும்தான் நான் இந்த முற்றத்துல இருந்து நான் எழுந்துப்பேன், அப்பதான் நான் உங்க வீட்டுக்குள்ளேயே வருவேன் அப்படின்னு சொல்லி போராடி இருக்காரு. உடனே ரஜினி சார் சரி அப்படின்னு சொல்லி சம்மதிச்சிருக்காரு. தனக்கு இணையான கோடிக்கணக்கான ரசிகர் கூட்டத்தை கொண்ட ஒரு நடிகர் ஒருத்தர் பொது நலனுக்காக இறங்கி வரதை நினைச்சு ரஜினி சார் பெருமிதத்துல அந்த விழால கலந்துக்கிட்டாராம். அதே மாதிரி இன்னொரு உச்ச நட்சத்திரமான கமலஹாசன் சார் அவருடைய வீட்டுக்கும் கேப்டன் நேர்ல போனாரு. நடிகர் சங்கம் மலேசியா, சிங்கப்பூர்ல நடத்த போற கலை நிகழ்ச்சிகளுக்கு நீங்க வரணும்னு சொல்லி அவரையும் சம்மதிக்க வச்சாரு. ரஜினி சார், கமல் சார் அவங்க கூட இணைஞ்சு அந்த விழாவில் விஜய் அவர்கள், அப்பொழுது ரொம்பவுமே பிரபலத்துல இருந்த பிரசாந்த், சிம்பு, பிரபுதேவா அப்படின்னு சொல்ல பல நடிகர்கள் இணைஞ்சு அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. பல முன்னணி நடிகர்கள் இணைஞ்சு பல நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தியிருக்காங்க. கேப்டன் சாருக்கு மலேசியா, சிங்கப்பூர்ல இந்த கலை நிகழ்ச்சியை நடத்துறது சாதாரணமான விஷயமா இல்ல. எல்லாரையும் ஒரே இடத்துல தங்க வைக்கணும், எல்லாரையும் சரியா ஆர்கனைஸ் பண்ணி நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வரணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல தங்கினா அவங்க அவங்க சௌரியப்படி வர மாதிரி ஆயிடும். அப்புறம் நிகழ்ச்சி சரியா போகாதுங்கிறத புரிஞ்சிட்டு இருந்தாரு கேப்டன். எல்லாரையும் ஒரே ஹோட்டல்ல தங்க வச்சாரு. எல்லாரும் போறதுக்கு பஸ் ஏற்பாடு செஞ்சாரு. அந்த பஸ்ல ஏற எல்லா நடிகர்களும் தயங்கும் பொழுது நேரா ரஜினி சார் கிட்ட போய், நீங்க அந்த பஸ்ல ஏறிங்கன்னா எல்லாரும் ஏறுவாங்க சார்னு சொன்னதும் ரஜினி சார் டக்குன்னு அந்த பஸ்ல ஏறி உட்காந்துட்டாரு. ரஜினி சாரே உட்காந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லி மத்த நடிகர்கள் எல்லாரும் அந்த பஸ்ல ஏறி இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எது பண்ணா எல்லாரும் சேர்ந்து நிப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு சிந்திச்சு செயல்பட்டிருக்காரு நம்மளுடைய கேப்டன் அவர்கள். அதனாலதான் அந்த கலை நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்தி முடிக்க முடிஞ்சது. மக்களுக்கும் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அது மூலமா கிடைச்ச வருவாயை வச்சுக்கிட்டு சங்கத்துடைய கடனை அடைச்சாரு நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காவேரி நதிநீர் பிரச்சனை உச்சத்துல இருந்த சமயத்துல எல்லா நடிகர்களையும் ஒன்னா சேர்த்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்ல அப்படின்ற போராட்டத்தை நெல்லையில நடத்தி காட்டினவர் நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம், தொடர்ந்து கேளுங்க. கேப்டன் அரசியல் நுழைவு. கேப்டனுக்கு யாரும் தெரியாத எத்தனையோ பக்கங்கள் இருக்கு. அதே மாதிரி தான் அவருடைய தமிழ் மொழி மீதான ஒரு பற்று, அதுக்காக கர்நாடகாவில் சண்டை செய்ய துணிஞ்சவர். தமிழ்நாட்டு தமிழர்கள் மேல, அவங்க மேல மட்டும் இல்லாம ஈழ தமிழர்கள் மேலையும் அவருக்கு அளப்பரிய பாசமும் காதலும் இருக்குங்க. கேப்டனுக்கு பதிமூணு வயசு இருக்கும் பொழுதே மதுரையில நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதா தகவலும் சொல்லப்படுது. சின்ன வயசுலேயே தமிழ் மேல கொண்ட அந்த பற்று தான் திரைக்கலைஞனான பின்னும் வளர்ந்து தமிழர்களுக்காக போராடவும் தூண்டியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில இலங்கையில ஈழ தமிழர்கள் மேல சிங்களவர்கள் புரிஞ்ச ஒரு கொடூரமான தாக்குதல்ல ஏராளமான அப்பாவி தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதை பார்த்து கொந்தளிச்ச நம்மளுடைய கேப்டன் ஏழு தமிழர்கள் மீதான படுகொலையை கண்டிச்சு சக நடிகர் நடிகைகள் கூட ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நடத்தினாரு. அது மட்டும் இல்லாம இந்த படுகொலையை நிறுத்தணும், ஏழு தமிழர்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி அப்போதைய தமிழ்நாடு ஆளுநர்கிட்ட மனுவும் கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தன்னுடைய ரசிகர் மன்றத்தை தமிழ்நாடு விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் அப்படின்னு மாத்தினதுக்கு அப்புறமா பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினாரு.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு இலங்கையில ஈழத்தமிழர்கள் மேல தாக்குதல் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வந்ததால அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை வட்டாட்சியர் அலுவலகத்துல உண்ணாவிரதம் இருந்தாரு கேப்டன். அவருடைய ரசிகர் மன்றத்தின் சார்பா தமிழ்நாடு முழுசுமா இருக்கக்கூடிய எல்லா வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்னாடியும் ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. தொடர்ந்து ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்தது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முகாம்களை அகதிகளா தஞ்சம் புகுந்த ஈழத்தமிழர்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை செஞ்சாரு. எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் ஈழத்தமிழர்கள் படும் இன்னல்களுக்காக தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாடுறதையே தவிர்த்தாரு. ஈழத்தமிழர்கள் அழும்பொழுது என்னால கொண்டாட்டத்துல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஈழத்தமிழர்களின் வலியை உணர்ந்ததா உணர்ச்சி பூர்வமா ரொம்பவுமே பதிலளிச்சிருக்காரு. கேப்டன் பல ஆண்டுகளாவே தன்னுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடாம இருந்திருக்காரு. இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் பொழுதுதான் என்னுடைய பிறந்த நாளை நான் கொண்டாடுவேன் அப்படின்னு சொன்னவர் தான் நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு பதில் அன்னையோட தினம் நலத்திட்ட உதவிகள் வழங்குறத அவர் வழக்கமா வச்சிருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு முதல் தன்னுடைய பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமா கொண்டாடிட்டு வராரு நம்மளுடைய கேப்டன். தன்னுடைய நூறாவது படத்துக்கு கேப்டன் பிரபாகரன் அப்படின்னும் தன்னுடைய மூத்த மகனுக்கு விஜய பிரபாகரன் அப்படின்னும் பெயர் வச்சு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மேலையும் ஈழத்தின் மேலையும் தனக்கிருந்த பற்ற பறைசாற்றி இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு கொரோனா காலகட்டத்துல சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில கேப்டன் கிராமப்புற சுகாதார திட்டத்தை வறுமை ஒழிப்பு தினத்துல கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு அறிவிச்சாரு. மக்களின் முதுகெலும்பான கிராமத்துல இருந்து இந்த திட்டம் தொடங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழே கிராமங்கள் தோறும் கபசுர குடிநீர், முகக்கவசம், கையுறை, சோப்புகள், சானிடைசர், கொசு மருந்து தெளிக்கிறது, அது மட்டும் இல்லாம ஏழை எளிய மக்களுக்கு மளிகை பொருட்கள், காய்கறி இந்த மாதிரியான நிவாரண உதவி, மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் இந்த மாதிரியும் சில விஷயத்தை வழங்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. திமுகவின் பொருளாளராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அதுல இருந்து வெளியேறி புதிய கட்சியை துவங்கி விரைவிலேயே தமிழக முதலமைச்சராகவும் ஆன பின்னாடி தமிழ் திரைப்பட உலகில மிக பிரபலமா இருக்கிறவங்க அரசியல்ல ஈடுபடுறது குறித்த பேச்சுக்கள் தொடர்ந்து அடிபட்டு வந்துச்சு. எம்ஜிஆரின் மறைவுக்கு பின்னாடி இந்த அனுமானங்களும் கணிப்புகளும் வெகுவாகவே அதிகரிச்சது. ஆனா எம்ஜிஆருக்கு பின்னாடி தன்னுடைய திரையுலக செல்வாக்கால அரசியல்ல ஓரளவுக்காவது சாதிச்சவர் அப்படின்ற பெயரை மட்டும்தான் விஜயகாந்த் சாரை நம்மளால சொல்ல முடியும். திரையுலகத்துல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு பின்னாடி அரசியலுக்கு வந்து தனி கட்சியை தொடங்கி மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராக இருந்த கேப்டனை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி அவருடைய தொண்டர்கள் அழைச்சாங்க. எம்ஜிஆர் திமுகவில் இருந்து வெளியேற பின்னாடி தன்னுடைய ரசிகர் மன்றங்களை ஒருங்கிணைச்சு அதிமுகவை தொடங்கினாரு. அதே பாணியில ரசிகர் மன்றம் மூலம் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை நிலைநிறுத்தியவர் தான் நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எம்ஜிஆரின் மறைவுக்கு அவருடைய மனைவி ஜானகி அம்மையாரோட நெருங்கி பழகினது கேப்டனுடைய குடும்பம். அந்த சமயத்துல ஜானகி அம்மையார் கேப்டனுக்கு கொடுத்த அறிவுரை, தானத்திலேயே சிறந்தது அன்னதானம், ஏழை எளியவர்களுக்கு நிறைய உதவுங்கள், கொடுப்பதால் நாம் குறைந்து போய்விட மாட்டோம் அப்படிங்கிறது தான். இதை தன்னுடைய வாழ்நாள் முழுசுமே பின்பற்றினாரு நம்மளுடைய கேப்டன் அவர்கள். இந்து ஆங்கிலத்துக்கு பத்திரிகையாளர் செய்யாறு பாலு அவங்க அளிச்ச பேட்டியில ரசிகர்களும் ஆதரவாளர்களும் தன்னை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னாலும் கேப்டன் அந்த பட்டத்தை ரசிக்கல. கருணாநிதியால் அவருக்கு புரட்சி கலைஞர் அப்படின்ற பட்டம் வழங்கப்பட்டதுன்னு சொன்னாரு. கேப்டன் ஆரம்ப காலகட்டத்துல திமுக தலைவர் கருணாநிதியோட நல்ல உறவை பேணுன சமயத்துல அவருக்கு நூற்றாண்டு விழாவும் எடுத்தாரு. தென்னிந்திய, அகில இந்திய அப்படின்னு சொல்லி இயங்கிட்டு வந்த தன்னுடைய ரசிகர் மன்றங்களின் பெயர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு தமிழ்நாடு விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சு தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்த்தாரு கேப்டன். இரண்டாயிரம் ஆண்டுல ரசிகர் மன்றத்துக்கு தனி கொடியை அறிமுகப்படுத்தினாரு.
இரண்டாயிரத்தி ரெண்டுல பாமகவும் கேப்டனுக்கும் தொடங்கின ஒரு மோதல் இரண்டாயிரத்தி ஐந்துல தேமுதிகவை தொடர்ந்து செஞ்சது. தொடர்ந்து அரசியல்ல பல்வேறு ஏற்ற இறக்கங்களை சந்திச்சாரு கேப்டன். நடிகராக வளர்ந்து வந்த காலத்திலேயே தன்னுடைய ரசிகர் மன்றம் மூலம் மக்களுக்கான நலத்திட்டங்கள்ல அதிக அளவுல முனைப்பு காட்டினவர் கேப்டன். ஏழை மக்களின் தேவைகளை அறிஞ்சு செயல்பட்ட அவர் தேவையான விஷயங்களுக்கு நிதி உதவி, நன்கொடை அளித்தல், இளைஞர்களுக்காக பல்வேறு முன்னெடுப்புகள், இலவச திருமணங்கள், விளையாட்டு அகாடமி அப்படின்னு சொல்லி பல்வேறு துறைகள்ல முத்திரை பதிச்சாரு. நடிகர் சங்க தலைவராக இவர் இருந்தபோதுதான் நலிவடைஞ்ச கலைஞர்களுக்கு உதவும் பொருட்டு ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செஞ்சு வச்சு அதுக்காக ஒரு பெரிய தொகையையும் டெபாசிட் செஞ்சு வச்சாரு. திரையுலகத்துல ரஜினி சார், கமல் சார் உச்சத்துல இருந்த காலகட்டத்துல நுழைஞ்சு தாக்கத்தை ஏற்படுத்தினது மாதிரி அரசியல் அரங்கத்திலையும் விஜயகாந்த் அவர்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினாரு. ரசிகர் மன்றம் மூலம் பொதுநல சேவைகளை செஞ்சுட்டு வந்த கேப்டனுக்கும் ஒரு கட்சிக்கும் ஏற்பட்ட மோதல் அவருடைய ரசிகர் மன்றம் அரசியல் கட்சியாக மாற அடித்தளமிட்டுச்சு. இதை அடுத்து இரண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு செப்டம்பர் பதினாலுல மதுரை திருநகர் பக்கத்துல நூற்றி ஐம்பது ஏக்கர்ல மாபெரும் மாநாட்டை நடத்தி திமுகவை தொடங்கினார். லட்சக்கணக்கான ரசிகர்கள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டுக்கு எம்ஜிஆர் பயன்படுத்திய பிரச்சார வாகனத்துல கேப்டன் வந்தாரு. அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல்வேறு கட்சிகள்ல இருந்து வந்த பலரும் ஆர்வமா தேமுதிகவுல இணைஞ்சாங்க. தமிழகம் முழுசும் ரசிகர் மன்றங்கள் இருந்ததால பூத் கமிட்டி அமைக்கிறது, கட்சி கூட்டங்கள், நிகழ்ச்சிகள் நடத்துறதுல சிக்கல்கள் ஏற்படவே கிடையாது. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு உதவக்கூடிய பண்புடையும் எம்ஜிஆர் கொடைத்திறனை பின்பற்றி வாழ்ந்தாரு. திமுக தவறுகளை சுட்டிக்காட்டி அரசியல் செஞ்சாரு எம்ஜிஆர். ஆனால் இரண்டு பெரிய கட்சிகளை எதிர்த்து பேசி அரசியல் களத்துல வந்து வந்தாரு நம்மளுடைய கேப்டன் அவர்கள். கட்சி தொடங்கின பின்னாடி முதல் பொருளாளராக தன்னுடைய சின்ன வயசு நண்பர் சுந்தரராஜன் நியமிச்சாரு கேப்டன். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பதினொன்னாவது சட்டப்பேரவை தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில போட்டியிட அவருக்கு வாய்ப்பளிச்சது எம்எல்ஏவும் ஆனாரு. அதே மாதிரி A K T Raja Usilampatti, Arun Pandian Peravurani, Mafa Pandiarajan Virudhunagar, Chandrakumar Erode கிழக்கு, இந்த மாதிரி தன்னுடைய நண்பர்கள், ரசிகர் மன்ற நிர்வாகிகள், சினிமாவில் நடிச்சவங்களுக்கு கட்சிகள்ல பொறுப்பு வழங்கினதோட சட்டப்பேரவை உறுப்பினராகவும் ஆனாங்க. கட்சி தொடங்கின ஓராண்டிலேயே இரண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டுல நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் தனிச்சு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியிலையும் வேட்பாளர்களை நிறுத்தினார். தன்னுடைய சொந்த ஊரான மதுரையில கேப்டன் போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்த சமயத்துல ஒரு கட்சியின் கோட்டையாக கருதப்பட்ட விருதாச்சலம் தொகுதியில போட்டியிட்டார். கட்சியின் எல்லா வேட்பாளர்களும் தோல்வியடைஞ்ச நிலையில கேப்டன் மட்டும் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்னாவது ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு காலகட்டத்துல விருதாச்சலம் தொகுதி வேற ஒரு கட்சியின் செல்வாக்கோட இருந்துச்சு. அந்த சூழல்ல கேப்டன் அங்க போட்டியிட்டது பலரையும் வியப்புல ஆழ்த்துச்சு. தைரியத்தோட களமிறங்கின கேப்டன் அப்போ பதினேழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. அந்த கட்சியின் கோட்டையை தகர்த்தெறிந்த கேப்டன் அப்படின்னு சொல்லி ஆதரவு கருத்துக்கள் எழுந்துச்சு. விருதாச்சலம் எம்எல்ஏ அப்படின்ற அங்கீகாரத்தோட சட்டப்பேரவைக்கு போன கேப்டன் தொகுதியில பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தன்னுடைய சொந்த செலவிலேயே வழங்கினார். திராவிட கட்சி ஆட்சி நடைபெற்ற நிலையில விருதாச்சலம் தொகுதியில மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாத்தையும் குறித்து சட்டப்பேரவையில பேசினதோட மட்டும் இல்லாம தன்னுடைய தொகுதிகளில் நிலவிய குடிநீர் பற்றாக்குறையை போக்க சொந்த செலவுல தண்ணீர் லாரிகளை அமர்த்தி குடிநீர் விநியோகம் செஞ்சாரு. இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்காக ஒன்றியம் வாரியாக கம்ப்யூட்டர் பயிற்சி மையங்களை அமைச்சாரு. தூய்மை பணியாளர்களுக்கு மழை கோட்டை வழங்கினாரு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ண கேப்டன் கோவில் திருப்பணிகளுக்கு நன்கொடையும் அளிச்சாரு. இந்த சூழல்ல தான் தன்னுடைய பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாக மாத்தி சிந்திச்சாரு. இப்படியா விருதாச்சலம் தொகுதிக்கு நட்சத்திர அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுத்த கேப்டன் இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருவரை அங்கு போட்டியிட வச்சு வெற்றி பெற செஞ்சாரு. தொடர்ந்து விருதாச்சலம் தொகுதியை இருமுறை கைப்பற்றிய கட்சி அப்படின்ற ஒரு சாதனையை ஏற்படுத்தினாரு கேப்டன். இப்படி அன்பின் உருவமா கருணையின் வடிவமா நடிப்பிலையும் முத்திரை பதிச்சு நடிகர் சங்கத்திலையும் ஆளுமையுடன் செயலாற்றி பன்முகங்களோட செயல்பட்ட கேப்டன் அரசியல்லையும் கால் பதிச்சாரு. அதிலையும் தனி பாணியை உருவாக்கி செயல்பட்டாரு. எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு உயர்ந்தாரு. தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில தேமுதிக யார் பக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காத்திருக்கிறது தான் கேப்டனின் அரசியல் வளர்ச்சி வெற்றி. அரசியல் வளர்ச்சியும் வீழ்ச்சியும். கேப்டன் நிறுவிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக கட்சி தமிழக அரசியல் களத்துல குறிப்பிடத்தக்க சக்தியா இருந்துட்டு வருது. இந்த பாகத்துல தேமுதிகவின் குறிப்பிடத்தக்க அரசியல் பயணத்தையும் முக்கிய மைற்கற்களையும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாநிலத்தின் அரசியல் வரலாற்றுல அது ஏற்படுத்தின தாக்கத்தையும் பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சினிமாவுக்கும் அரசியலுக்கும் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பு இருக்குங்க. திரையில நம்ம பார்க்கக்கூடிய காணக்கூடிய நாயகர்களை நிஜ வாழ்க்கையிலையும் தலைவராக்க மக்கள் விரும்புறாங்க. கேப்டனும் அதுக்கு விதிவிலக்கு இல்ல. நீண்ட காலமா அரசியல் தொடர்பான கருத்துக்களை முன்வச்சிட்டு வந்த ரஜினி சாரே அரசியல் கட்சி ஆரம்பிக்க தயக்கம் காட்டிட்டு வந்த சமயத்துல துணிச்சலா அரசியல் கட்சி ஒண்ணு ஆரம்பிக்கிற முடிவை எடுத்தாரு கேப்டன். சினிமா மற்றும் நடிகர் சங்க அதிரடி நடவடிக்கைகள் மூலமா மக்கள் மத்தியில நல்ல பெயரை சம்பாதிச்சுட்டு வந்த கேப்டன் அவர்கள் தமிழக அரசியல் களத்துல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்துல அரசியல்ல குதிக்க முடிவு செஞ்சாரு. இரண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு தன்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகர முடிவெடுத்தாரு. அதன் தொடர்ச்சியா அதே ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி மதுரையில மாபெரும் மாநாட்டம் நடத்தி அதுல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்ற தன்னுடைய கட்சியின் பெயரை அறிவிச்சாரு. சிவப்பு கருப்பு இந்த கொடியோட மையத்துல மஞ்சள் வட்டத்துக்குள்ள தீப சுடர் இருக்கிற மாதிரி அந்த கட்சியின் கொடி வடிவமைக்கப்பட்டுச்சு. திமுக அதிமுக அப்படின்ற ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றா மற்றொரு திராவிட கட்சியா தேமுதிக அரசியல் களத்துல இறங்குச்சு. பிற கட்சிகளுக்கு தன்னை மாற்று அப்படின்னு சொல்லி முன்வச்ச அவர் மக்களுடனும் கடவுளுடனும் தான் கூட்டணி வச்சாரு. கேப்டனுடைய திரை அறிமுகம் அப்படிங்கிறது மக்கள் கிட்ட பொதுவான இணக்கத்தை பெற்று தந்துச்சு. பழைய செங்கல்பட்டு, வட ஆற்காடு, தென் ஆற்காடு இந்த மாதிரியான மாவட்டங்கள் அந்த கட்சியின் உயிர் நாடியா மாறுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருநூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் முரசு சின்னத்திலையும் கடையநல்லூர், திருநெல்வேலி தொகுதிகளில் மட்டும் மோதிரம் சின்னத்திலையும் அந்த கட்சி போட்டியிட்டுச்சு. அந்த கட்சியில தேமுதிக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்கள்ல விருதாச்சலம் தொகுதியில போட்டியிட்ட விஜயகாந்த் மட்டுமே வெற்றி பெற்றார் அப்படின்னாலும் ஒட்டுமொத்தமா இருபத்தி ஏழு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து வாக்குகளை அடைந்த அந்த கட்சி வெற்றி பெற்றுச்சு. இது தமிழக அரசியல் களத்துல ஒரு மூன்றாவது சக்தியா விஜயகாந்த் உருவெடுக்கிறத சுட்டி காட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த தருணத்துல அவருடைய வெற்றி மிக முக்கியமானதா இருந்துச்சு. அந்த தேர்தல் விஜயகாந்த் ஒருவர் தான் வெற்றி பெற்றிருந்தார் அப்படின்னாலும் அது மிகப்பெரிய வெற்றியா தாங்க இருந்துச்சு. அந்த தருணத்துல தமிழ்நாட்டின் இரு பெரும் கட்சிகள்ல ஏதாவது ஒரு கட்சி உடைஞ்சா தேமுதிக பெருசா உருவெடுக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க அப்படின்னு தமிழக அரசியல் வரலாறு நூலின் ஆசிரியர் ஆர் முத்துக்குமார் சொன்னாரு. இது கேப்டனுக்கு இருக்கும் செல்வாக்க நிரூபிச்சது. சினிமா மூலம் அவருக்கு கிடைச்ச ரசிகர்கள் அவங்களுடைய கட்சிகளுக்கும் அபிமானிகளா மாறினாங்க. அரசியல்ல ஈடுபட்டு இருந்த மக்களுக்கு நன்மை செய்ய நினைச்ச கேப்டன் மேல மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. தீவிர அரசியல்ல இறங்கினதும் நடிப்புக்கு முழுக்கு போட்டாரு. அதுக்கப்புறமா தன்னுடைய மகன் சண்முக பாண்டியன் நடிச்ச சகாப்தம் திரைப்படத்துல மட்டும் சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருந்தாரு. எம்ஜிஆரின் பிரச்சார வாகனத்தை வச்சு கட்சி தொடங்கினாலே எதிர்கட்சிகளின் வெறுப்பையும் பகையையும் சம்பாதிச்சுக்கணும் அப்படின்னு எழுதப்படாத விதி. ஆனா இதுக்கும் விதிவிலக்கா இருந்தவர் தான் கேப்டன். எம்ஜிஆரின் மனைவியும் தமிழக முன்னாள் முதல்வருமான ஜானகி ராமச்சந்திரன் தேர்தல் பிரச்சாரங்கள்ல எம்ஜிஆரை பயன்படுத்தி வந்த வாகனத்தை கட்சி தொடங்கி முதல் தேர்தல் பிரச்சாரத்திலேயே ஈடுபட்டு வந்த கேப்டனுக்கு வழங்கினாங்க அப்படிங்கிறதே இதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள் கட்சி தொடங்கி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் கோலோச்ச முடியாம திணறிட்டு இருக்கும் கூடிய இந்த சூழல்ல கட்சி ஆரம்பிச்ச எட்டு ஆண்டுகள்லயே தமிழகத்தின் பிரதான கட்சி, அதாவது எதிர்கட்சியா தலைவராக அமர்ந்தாரு கேப்டன். இன்னைக்கு ஆளுங்கட்சியான திமுகவை விட இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டுல கூடுதல் சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருந்த கட்சி அப்படின்ற பெருமையும் திமுகவுக்கு இருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டுல நாடாளுமன்ற தேர்தல்கள் நெருங்கின சமயத்துல கேப்டனுடைய பார்வையில சில மாற்றங்கள் தென்பட்டுச்சு. தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நான் கை காட்டக்கூடிய இடத்துல வாக்களிக்க தயாராகுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு கேப்டன். இதையடுத்து அவர் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அமைக்கணும் அப்படின்ற யூகங்கள் எழுந்துச்சு. இந்த யூகங்களை உறுதி செய்யக்கூடிய வகையில E V S S Elangovan, Thirunavukkarasar இந்த மாதிரியான தலைவர்கள் போய் கேப்டனை சந்திச்சு பேசினாங்க. ஆனா அந்த தேர்தலில் தேமுதிக கூட்டணி எதையும் அமைக்கல. தமிழ்நாடு, புதுச்சேரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகள்லையும் தனிச்சை போட்டியிட்டுச்சு. எந்த இடங்கள்லையும் வெல்ல முடியல அப்படின்னா கூட பத்து புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை அந்த கட்சி பெற்றுச்சு. தமிழ்நாட்டுல திமுக அதிமுகவுக்கு ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்காளர்களின் முதல் தேர்வா கேப்டன் இருக்கிறத அந்த தேர்தல் சுட்டிக்காட்டுச்சு. இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கேப்டனுடன் கூட்டணி அமைக்க கருணாநிதி, ஜெயலலிதா ரெண்டு பேருமே விரும்பினாங்க. யாருக்கும் பிடி கொடுக்காம இருந்த கேப்டன் கடைசி நேரத்துல இலை கொண்ட திராவிட கட்சியை சந்திச்சு பரபரப்பை ஏற்படுத்தினாரு. அவங்களுடனான தேமுதிக கூட்டணி நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி ஒன்பது தொகுதிகளை வென்று பிரதான எதிர்கட்சியா உருவெடுத்துச்சு. மொத்தம் பதிவான வாக்குகள்ல ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் தேமுதிகவுக்கு கிடைச்சிருந்துச்சு. திமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளி எதிர்கட்சியா உருவெடுத்தது. எதிர்கட்சி தலைவரா விஜயகாந்தும் துணைத் தலைவரா பண்ருட்டி ராமச்சந்திரனும் அமர்ந்தாங்க. ஆரம்பத்துல எல்லாம் சுமூகமாவே நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதிமுகவோட சட்டமன்றத்துல ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா கூட்டணியில இருந்து அந்த கட்சி விலகுச்சு. ஆனா ஒரு கட்டத்துல சட்டமன்றத்திலேயே முதலமைச்சரும் விஜயகாந்தும் கடுமையா மோதிக்கிட்டாங்க. பேரவையில ஆளுங்கட்சி தரப்புல இருந்து வந்த குரலால கொதிப்படைஞ்ச கேப்டன் நாக்க துருத்திக்கிட்டு அவங்களை எச்சரிக்க மிக பெரிய மோதலா அது வெடிச்சுச்சுன்னு சொல்லலாம். சட்டப்பேரவையில முதலமைச்சர் முன்னிலையில கேப்டன் நாக்க துருத்தின சம்பவம் பெரும் சர்ச்சைக்குள்ளாச்சு. தன்னை எதிர்த்து தனித்து போட்டியிடும்படி சவால் விடுத்தார் அந்த முதல்வர். தங்களோட கூட்டணி அமைக்காம இருந்திருந்தா இத்தனை இடங்களை தேமுதிக வென்றிருக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. கூட்டணி முறிஞ்சிச்சு. தேமுதிகவின் சட்டமன்ற உறுப்பினர்களை தன் பக்கம் இழுக்க ஆரம்பிச்சாரு அந்த முதல்வர். விரைவிலேயே இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டுல தேமுதிகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பல எம்எல்ஏக்கள், அதுவும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எம்எல்ஏவுமான சுந்தரராஜன் உட்பட ஏராளமான எம்எல்ஏக்கள் ஆளுங்கட்சியோட ஆதரவு நிலைப்பாடை எடுத்தாங்க. விஜயகாந்துக்கு எதிராக திரும்பினாங்க. இது கேப்டனின் அரசியல்ல ஸ்திரத்தன்மையை கேள்வி எழுப்புச்சு. அதுக்கப்புறமா நடைபெற்ற அரசியல் நிகழ்வுகள் விஜயகாந்துக்கு சரிவை ஏற்படுத்த தொடங்குச்சு. அதுவே கேப்டனுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி உடல்நல குறைபாட்டுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது அப்படின்னு அவங்களுடைய மனைவியும் தேமுதிகவின் தற்பொழுதைய பொதுச் செயலாளருமான பிரேமலதா கவலை தெரிவிச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினான்காவது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைச்சு பதினாறு தொகுதிகளில் போட்டியிட்டு எல்லா தொகுதிகளையும் வெற்றி வாய்ப்பை இழந்துச்சு. அதுக்கு வாக்கு வங்கி ஆறு புள்ளி ஒரு சதவீதமா குறைஞ்சது.
எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கேப்டனின் பேட்டிகளும் ஊடகங்கள் முன்னாடி அவர் நடந்துகிட்டு இருந்த நடவடிக்கைகளும் சர்ச்சைக்குள்ளாக்குச்சு. இரண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லி அறிவிச்ச பின்னாடியும் திமுக, பாஜக, மக்கள் நல கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் தங்கள் கூட்டணிக்கு அழைப்பு விடுத்துட்டே இருந்தாங்க. இந்த நிலையில மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் வைகோ, ஜி ராமகிருஷ்ணன், ரா முத்தரசன், தொல் திருமாவளவன் ஆகியோர் சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமை அலுவலகத்துல அந்த கட்சியின் தலைவர் கேப்டனை சந்திச்சு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இறுதியில அந்த தேர்தலை மக்கள் நல கூட்டணியில இணைஞ்சு தேமுதிக எதிர்கொண்டுச்சு. இந்த கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளரான கேப்டன் அறிவிக்கப்பட்டாரு. ஆனா அந்த கூட்டணி போட்டியிட்ட எல்லா இடங்களையும் வெற்றி வாய்ப்பை இழந்துச்சு. அதனுடைய வாக்கு வங்கி இரண்டு புள்ளி நான்கு சதவீதமா குறைஞ்சது. அதுக்கு பின்னாடியும் எந்த வெற்றியையும் பெறல. ஆனாலும் கூட கட்சி தொண்டர்களை பார்த்தா பரவசமாயிடுவாரு கேப்டன். அரசியல்ல வெள்ளந்தியான தலைவராகவும் தவிர்க்க முடியாத மாற்று சக்தியாகவும் திகழ்ந்த கேப்டன் அரசியல் உலகத்துல என்றும் விடிவெளிதான். தேமுதிக தலைவர் கேப்டன் சற்று உடல்நலை குறைவால பாதிக்கப்பட்டாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக, அதிமுக கட்சிகளோட இணைஞ்சு நான்கு தொகுதிகளில் தேமுதிக போட்டி அனைத்து தொகுதிகளையும் வெற்றி வாய்ப்பு இழந்துச்சு. இந்த காலகட்டத்தில் அதிமுக, திமுக அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிகள் கிட்டையும் தேமுதிக கூட்டணி பேச முயன்றதா வெளியான செய்தி விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் அதிமுகவோட தொகுதி பங்கீட்டுல உடன்படாததால அந்த கட்சி தனித்து போட்டியிடறதா அறிவிச்சது. பின்னாடி டிடிவி தினகரன் அமமுக கட்சியோட இணைஞ்சு அறுபது தொகுதிகளில் போட்டியிட்ட அந்த கட்சி எல்லா தொகுதிகளையும் வெற்றி வாய்ப்பை இழந்துச்சு. இதனுடைய வாக்கு வங்கி பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்தி மூன்று சதவீதமா குறைஞ்சது. தேமுதிக அதன் ஆரம்ப வேகத்தை தக்க வைக்க போராடி அடுத்தடுத்த தேர்தல்கள்ல தேர்தல் சவால்களை எதிர்கொண்டுச்சு. கேப்டனின் உடல் நலக்குறைவு, உட்கட்சி பூசல்கள், தலைமை பிரச்சனைகள், தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் மாறுதல்கள், இந்த மாதிரியான பல விஷயங்கள் அந்த கட்சியின் தேர்தல் பின்னடைவுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருந்தது. பிரதான இரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றா தமிழக அரசியல் களத்துல வளர தொடங்கின தேமுதிகவுக்கு கேப்டன் அப்படின்ற முகம் எவ்வளவு பலத்தை கொடுத்ததோ அதன் அதுவே அதனுடைய பலவீனமாகவும் மாறிப்போச்சு. சித்தாந்தத்தின் பார்வையில செல்லாம தனி மனிதரை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்திச்ச தேமுதிகவுல கேப்டனுக்கு மாற்றான ஒரு தலைவர் இல்லாதது அந்த கட்சியின் அரசியல் வளர்ச்சிக்கு பின்னடைவு அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்களின் கருத்தாவே இருக்கு. Cinema legacy, political legacy. Tamil வெகுஜன சினிமா மேல பற்றுள்ள ஒருத்தருக்கு ரஜினியின் ஸ்டைலும் துடிப்பும் ரொம்பவுமே பிடிக்கும். அவர் ஆர்ப்பாட்டம் இல்லாத நல்ல நடிகரும் கூட. இன்னொரு பக்கம் நிழல் நிஜமாகிறது படத்துல வரக்கூடிய அழகான கமல் சாரையும் சலங்கை ஒளியில பரத கலைஞரா அசத்தின கமல் சாரையும் எப்படி ரசிக்காம இருக்க முடியும் சொல்லுங்க. இந்த ரெண்டு கலைஞர்களையும் கொடி கட்டி பறந்தாங்க. ரஜினி சாரும் கமல் சாரும் செல்வாக்கு பெற்று ஆதிக்கம் செலுத்தின காலத்துல மூன்றாவதா நுழைஞ்சு ஒருத்தர் வெற்றி பெற்று தனக்கென தனி இடம் பிடிச்சாரு. அந்த மூன்றாம் நம்பர் வேற யாருமே இல்லைங்க, இன்னைக்கு அரசியல் தலைவர் மற்றும் நடிகரான கேப்டன் தான். அரசியல்ல கேப்டனை விமர்சிக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. மேம்போக்காக மீம்ஸ் போடக்கூடிய விஷயங்கள் இது செய்யலாம். அப்படி இல்லைன்னா கேப்டன் எதிர்கட்சி தலைவரா வந்தது குறித்து பெருமையும் கொள்ளலாம். அதுக்கு பதிலா முதல்ல ஒரு நடிகரான விஜயகாந்த் சாருடைய பயணத்தை திரும்பி பார்த்து அதுல தெரியக்கூடிய மின்னல் கீற்றுகளை கொண்டாடலாம். அவருக்கு முதல் திருப்பு முனையா அமைஞ்ச சட்டம் ஒரு இருட்டறை படம் ஒரு கிளாசிக் தான். திரைமொழி, உத்திகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தாக்கா இந்த படம் அத்தனை பிரமாதமானது இல்லதான். ஆனா தமிழ் சினிமா போக்க வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதன் குறைகளை எல்லாம் மீறி இந்த படத்துக்கு முக்கிய இடம் இருக்குது. இது விஜயகாந்த் சார் ஆவேச நாயகனா காட்டின படம். ஆவேச நாயகன் அப்படின்னாக்கா வெறுமனே சண்டை போட்டு வீரவசனம்லாம் பேசக்கூடிய நாயகன் மட்டும் கிடையாதுங்க. இந்திய சினிமா வரலாற்றுல அமிதாப் பச்சன் முன்னிறுத்தியதா சிலாகிக்கப்படக்கூடிய ஆங்கிரி யங்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோப ஆவேச இளைஞன் பாத்திரத்துல தொடர்ச்சியாவே இந்த ஆவேச நாயகனை பார்க்கணும். சினிமா தனம் தான் அப்படின்னாலும் கூட அநியாயத்தை கண்டு பொங்கி எழுந்து நியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய நாயகனா சட்டம் ஒரு இருட்டறையில கேப்டன் பொங்கினாரு. இந்த படத்துக்கு சட்டம் ஒரு பின்னணியா அமைஞ்சதும் அருமையான புத்தி தான். இன்னைக்கு இளைய தளபதியின் விஜய் சாருடைய தந்தையா இருக்கக்கூடிய இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் சார் இதை ஒரு உக்தியாவே தன்னுடைய பெரும்பாலான ஆரம்ப காலகட்டத்துல கடைபிடிச்சிருந்தாரு. இப்போ திரும்பி பார்க்கும் பொழுது சட்டம் ஒரு இருட்டறை படத்துக்கு விஜயகாந்த் சாரை விட யாரும் பொருத்தமா இருக்க மாட்டாங்க அப்படின்னு தோணுது. ஒரு முரட்டு ஆவேசம், தார்மீக கோபம் மற்றும் சராசரி தன்மை அவர்கிட்ட இருந்துச்சு. அந்த அம்சங்கள் தான் அவரை ஆவேச நாயகனா பொருந்த செஞ்சது. ஒரு விதத்துல ரஜினி சார் தான் தமிழ் சினிமாவின் ஒரிஜினல் ஆங்கிரி யங்மேன். ஆனா சூப்பர் ஸ்டார் ஆனதும் ஆவேசத்தை தவிரவும் வேற பல விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு. இந்த காலத்துல தான் விஜயகாந்த் சார் ஆவேச நாயகனா கச்சிதமா பொருந்தினாரு. ரஜினி சார் எப்பொழுதும் தனி மனித எதிரியை உருவாக்கினாரு. ஆனா கேப்டன் சார் தான் முதன் முதல்ல சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டவர். அவருடைய படத்தலைப்பையும் அப்படியே தான் வைப்பாரு, அப்படியே தான் இருந்தது. பெரும்பாலும் முஸ்லீம் நண்பர் கேப்டனுக்கு இருக்கிற மாதிரியே அவருடைய படங்களும் அமையும். மாநகர காவல் படத்துல கூட மசூதியில சண்டை போட வேண்டிய சூழல் வரும். அப்போ உன்ன மாதிரியான பாவிகளோட ரத்தம் இந்த புனிதமான இடத்துல சிந்தக்கூடாது, அதனால தான் நான் அடி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி கேப்டன் ரவுடி கிட்ட அடி வாங்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி சிவப்பு மல்லி படம் ரொம்பவுமே முழுசுமே வேலையில்லாத திண்டாட்டமும் தொழிலாளர்கள் சுரண்டலும் மலிந்து கிடந்த காலத்துல சந்திரசேகர் சார் கூட இணைஞ்சு அவரு தொழிலாளர் சார்பில் ஆவேசமா சிவப்பு எழுத்து வசனங்களை பேசி சீரின காட்சிகள் மறக்க முடியாத ஒண்ணு. அந்த படத்துல வர எரிமலை எப்படி பொறுக்கும்ன்ற பாடல் கம்யூனிஸ்டுகளுடைய போராட்ட குணத்தை காட்டுனது. பின்னாடி வந்த சிங்கம் படத்துல விவேக் அதை காமெடி அடிச்சு பண்ணது ஒரு வேற கதை. முப்பது வயசுலேயே கேப்டன் சார் பூந்தோட்ட காவல்காரன் படத்துல மிடில் ஏஜ் நாயகனா மாறினது இயல்பா நடந்ததுதான் அப்படின்னாலும் அதுக்கப்புறமா அவர் தொட தட்டி வசனம் பேசினது, பாய்ந்து பாய்ந்து அடிக்க துவக்கி வச்சது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவரை தான் சாரும். கேப்டன் பிரபாகரன் அவரை வசூல் சக்கரவர்த்தி ஆக்குச்சு. அதுக்கப்புறமா ரசிகர்கள் அவரை தலையில வச்சு கொண்டாடினாங்க. கேப்டன் சாருடைய உண்மையான சாதனை ரஜினி கமல் சார் உச்சத்துல இருந்த காலகட்டத்துல நுழைஞ்சு தனக்கென தனி இடம் பிடிச்சது தான். இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா கருப்பு தேகத்தோட தமிழ் சினிமாவில நாயகர்களுக்கு அப்படின்னு சொல்லி கருதப்பட்ட எந்த வித அச்சமும் இல்லாதவராக கருதப்பட்ட இந்த ஒரு நம்மளுடைய கேப்டன் பட வாய்ப்புகளை பெற்றதே ஒரு அதிசயம் தான் சொல்லலாங்க. அவர் பெரிய அழகன் கிடையாது. ஆனா அந்த காலகட்டத்துல சினிமாவில் நடிக்க அழகா இருக்கணும். கேப்டன் கருப்பா இருந்தாரு, தோற்றத்துல வசீகரம் கிடையாது. இது எல்லாமே குறைகளா கருதப்பட்டதை மீறி மதுரையில இருந்து வந்த மதுரை வீரன் தனக்கான வாய்ப்பை பெற்றாரு. முதல் படமான தூரத்து இடிமுழக்கத்துல வரக்கூடிய பொன்னனாக்க தோன்றக்கூடிய அவருடைய பாத்திரத்துல பார்த்தோம் அப்படின்னா சரியான மாற்று சினிமா அப்படின்னு சொல்ல தோன்றலாம். வழக்கமா சாகசம் செஞ்சு நாயகிகளோட டூயட் பாடி வசீகரிக்கக்கூடிய ஒரு நாயகனா அவர் விளங்கல. சட்டம் ஒரு இருட்டறையில முரட்டு மீசையோட டூயட் பாடியிருப்பாரு. ஆனா தமிழ் சினிமாவின் கிளீச்சை உடைக்கப்பட்டிருந்தா அன்னைக்கு அவர் டூயட் பாடாத நாயகனா அசத்தி இருப்பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்போ அவர் கதையின் நாயகனா நடிச்சாரு. அவருடைய விழிகள்ல பொங்குன ஆவேசம் சராசரி தமிழ் ரசிகனை வெகுவாக ஈர்த்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் தமிழ் சினிமாவின் எல்லா வரம்புகளையும் உடைச்சு அவர் வெற்றி பெற்றாரு. ஆரம்ப காலகட்டத்துல அவருடன் நடிக்க மறுத்த நடிகைகள் இருக்காங்க, ஒப்பந்தம் செய்ய தயங்கிய தயாரிப்பாளர்களும் இருக்காங்க, அவரை தங்களுக்கான நாயகனா நினைக்க தயங்கிய டைரக்டர்ஸும் இருக்காங்க. அதுவே அவர் அங்க நின்னு ஜெயிக்கணும் அப்படின்ற உத்வேகத்தை கொடுத்துச்சு. அவர் பட்ட அவமானங்களும் அதிகம். ஆனா அவர் எல்லாத்தையும் மாத்தி காட்டினாரு. கருப்பு நிறம் பொது புத்தியில ரசிக்கப்படாத நிலையில கருப்பு நிறம் பொது புத்தியில ரசிக்கப்படாத நிலையில அவர் பெற்ற வெற்றி உளவியல் ரீதியா சொன்ன செய்தி ரொம்பவுமே முக்கியமானது.